இது வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகில் உள்ள சுகர்மில் ரோடு கருப்பட்டிபாளையம் என்றும் கிராம் கிராமத்தில் உள்ள ஒரு நாலு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இங்குள்ள என்னென்ன இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். கிணறு ஒன்று இருக்கிறது. இங்கே ஒரு அறுபது அடி நீளமுள்ள ஒரு பட்டுப்பூச்சி ஷெட்டு உள்ளதுன்னு. அதற்போன்று மீதி ரெண்டு மூ ரெண்டு மூணு ஏக்கர்கள் பப்பாளி நாற்று நட்டு தோப்பு போல இருக்கின்றன. நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறது பப்பாளி தோப்பு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வெறும் பூமி, ஒ ஒன்றே முக்கால் ஏக்கரா வெறும் பூமி. முக் அங்கே பார்த்தீங்கன்னா கொட்டமூச்சி செடி இருக்குது. பப்பாளி இது ஃபுல்லாக. இப்போ இது பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்னென்ன இருக்குன்னு. இது ஒரு முக்கால் ஏக்கரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த வீட்டுக்கு தம்பரமாக ஒரு ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பெருங்காடு இருக்கிறது. பார்த்துக்குங்க, ரெண்டு ஏக்கர். அது மட்டும் இல்லாமல் மீதி பூராமே பப்பாளி தோப்பு. அங்கே இருக்கிறதும் பப்பாளி தோப்பு. இப்போ பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காடுகள்லாம் வேணுன்னா தொடர்பு எண் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் கூப்பிட்டு வேணுன்னா கேளுங்க. ரேட்டு வந்து எழுபது கிட்ட சொல்கிறாங்க, எழுபது லேக்ஸ் சொல்கிறாங்க, எழுபது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஓனர்கிட்ட பேசி பார்த்துக்கலாம். ஒரு அறுபது, அறுபத்தஞ்சு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு அந்த ரேட்டில் முடிச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு வேணுன்னா சீக்கிரம் இந்த தொடர்பு உள்ள எண்ணுக்கு சீக்கிரம் கூப்பிடுங்க. இங்கே ஒரு பட்டுப்பூச்சி செட்டு பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரை ஏக்கரா இடம் இருக்குது. இங்கே ஒரு கிணறு இருக்குது.
இந்த செட்டு தான் நாலு ஏக்கரா இருக்குது. ஒரு ஏக்கரா எழுபது என்று சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு நீங்கள் வந்தீங்கன்னா அறுபத்தஞ்சு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, அறுபதுக்கெல்லாம் முடிச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஓனர்கிட்ட பேசி பாருங்கள். Okay, thank you.